கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை ரெண்டு கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்திலே, கர்த்தரே ஆவியானவர், ஆவியானவர் எங்கே உண்டோ அங்கு விடுதலை உண்டு என்ற வார்த்தையை பவுலடிகளார் அந்த இடத்திலே பதிவு செய்கிறார். கர்த்தர் என்பது ஆவியானவர் என்பதை அப்போஸ்தலர் ஐந்தாம் அதிகாரத்திலே நாம் படிக்கலாம். கர்த்தர்தான் ஆவியானவர். இது மற்ற இடங்களிலும் இந்த கருத்து வெளிப்படுகிறது. அப்போ பவுலடிகளாருடைய நோக்கம் என்ன அப்படின்னா, ஆவியானவர் ஒரு மனிதனிடத்திலே இருக்கின்ற போது அவன் கேட்கின்ற காரியங்கள் விடுதலை பெறும் என்பதுதான் பொருள். அதை தான் மையப்படுத்துகிறார். இப்போ இருக்கின்ற கிறிஸ்தவ திருச்சபைகள், ஊழியங்கள், ஊழியக்காரர்கள், நற்செய்தி பணியாளர்கள், இவர்களுடைய ஊழியத்தின் பாதையிலே ஆவியானவர் இருக்கின்ற திருச்சபையாக இருக்கிறதா? ஆவியானவருடைய கிரியைகள் நடைபெறுகின்ற ஊழியங்களாக இருக்கிறதா? அப்போ ஆவியானவர் எந்த இடத்திலே ஆளுகை செய்கிறார்? ஆவியானவர் எந்த இடத்தில் இருந்தாலும் அங்க ஒரு பெரிய விடுதலை நடைபெறும், விடுதலை இருக்கும். இப்போது அந்த விடுதலையை எங்கேயுமே காண முடியவில்லை. அப்போ விடுதலை இல்லை அப்படின்னா ஆவியானவர் அங்க இடு அந்த இடத்துல இல்லை அப்படின்றதுதான் அர்த்தம். ஆவியானவர் இருப்பதற்கு என்ன என்ன தகுதிகள் இருக்க வேண்டும்? ஆவியானவர் ஒரு மனிதனிடத்திலே தங்கி பல மாற்றங்களும் விடுதலையும் புரட்சியும் நடைபெற வேண்டும் என்றால் ஆவியானவர் அவன் உள்ளத்திலும் இல்லத்திலும் தங்கி இருக்க வேண்டும். அதற்கு தகுதி. அப்போ ஆவியானவருடைய எதிர்பார்ப்பு, ஆவியானவர் தங்கியிருக்க வேண்டும் என்றால் அதுக்கு ஏற்ற கிறிஸ்தவர்களாக நாம் இருக்க வேண்டும். அந்த இடத்தை ஆவியானவர் இருப்பதற்கு உன் உள்ளம் தகுதியா இருக்கிறதா? நீ தகுதியா இருக்கிறியா? உன் செயல்பாடு தகுதியா இருக்கிறதா? அப்படின்றதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆவியானவர் நம்மோடு வாசம் பண்ண வேண்டும் அப்படி என்றால் உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரிக்க கூடாது. உலக வாழ்க்கைக்கு நாம் செவிசாய்க்க கூடாது.
உலகத்தின் வழியிலே நாம் செல்லக்கூடாது. அப்படி உலக ஆசா வாசங்கள் இருந்தால் ஆவியானவர் நம்மோடு தங்குவதற்கு அவர் தயங்குவார், வரமாட்டார். ஆவியானவர் நம்மோடு வாசம் பண்ண வேண்டும் என்றால் உலகத்தின் பாவக்கரைகள் எல்லாம் வெறுத்து ஒதுக்கி, பரிசுத்த ஆவியானவர் என்னோடு தங்கியிரும், என் வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகளுக்கு விடுதலை தாரும் என்று நாம் வருந்தி அழைப்போம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பாய்.